அந்த லக்ன அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழுல இருக்கிறது. அந்த குறுகிய கால அளவுகள் மட்டும்தான் அதோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்த காலங்கள் இருக்குமானா அதோட தாக்கம்ங்கிறது இருக்காது. இப்போ ஒருத்தங்களுக்கு மீன லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது. அதுல ரேவதி நட்சத்திரம் மூணாவது பாதம் நாலாவது பாதம் இல்லைன்னா ரேவதி நட்சத்திரம் செல்லக்கூடிய காலங்கள், திருமணமாகி ஒரு வாரத்துக்குள்ள ஒரு ஆறு மாசத்துக்குள்ள பிரிந்த உறவுகள் இருக்குமானா இருக்கும். அது வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுக்குமானா கொடுக்கும். கல்யாணமாகியும் அவங்களுக்குள்ள இந்த ரெண்டு வருஷ காலங்கள் ஒரு இடைவெளி, ஒரு பிரச்சனை, ஒரு மனக்கசப்பு அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள ஏற்படுத்தும். இதற்கு வந்து இந்த செவ்வாய் தோஷமோ ராகு கேது தோஷமோங்கிறது கிடையாது. நீங்க சொல்றது நான் சொல்றது மீன லக்னம் அக்ஷய லக்னம், அதோட அதிபதினு சொல்லக்கூடியது குரு பகவான். ஏழாம் இடத்துல யார் இருக்கிறார்னா Kanni ராசி, அதோட அதிபதி புத பகவான். அப்ப இங்க செவ்வாய் தோஷம் எங்க வருது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வருது. அப்ப இந்த காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரலையா? சிலருக்கு பாத்தீங்கன்னா சில ஆண்கள் ஜாதகங்கள்ல இரண்டாம் தார தொடர்பு அப்படிங்கறது ஏற்படுத்தி பிரிவு அப்படிங்கறது ஏற்படுத்துது. நாங்க பார்த்திருக்கோமான ஜாதகங்கள் பார்த்திருக்கோம், அதனால தான் இங்க சொல்றோம். அது நிகழுதானா நிகழுது. அவங்க குடும்ப வாழ்க்கையில பெரும் பிரச்சனை அப்படிங்கறது ஏற்படுத்துது. இதை மாத்த முடியாது. அப்ப அங்க செவ்வாய் தோஷம்ங்கிறது அங்க இல்ல, செவ்வாய் பகவானே அங்க இல்ல, அந்த கிரகம் வேற எங்கேயோ இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை செவ்வாய் கிரகத்தினால மட்டுமே கிடையாது. செவ்வாயோட நட்சத்திர புள்ளிகள் பயணம் செய்யக்கூடிய காலங்கள் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் பாதிப்பு கொடுக்குமானா கொடுக்கும்.